என் செல்ல குழந்தையே, ஆவணி மாதத்தினுடைய முதலாவது நாள். என் பிள்ளையே, சனி மகா பிரதோஷம் கூடி வந்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரில் நீ உன்னுடைய முகத்தை கழுவினால் போதும். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் இதை நீ செய்வாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் என் குழந்தை நீ சந்தோஷமாக அனுபவிக்க தொடங்குவாய். எத்தனையோ பிரச்சனைகள் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வந்துவிட்ட பொழுதிலும் சில பிரச்சனைகள் சற்று தெளிவாக உனக்கு முடிவடைந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. சில காலங்கள் தாமதமாகின்றதே தவிர ஒரு பொழுதும் எதுவும் உனக்கு முடியாமல் இல்லை. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் உனக்கு நடக்காமல் இல்லை. அதனால் என் பிள்ளை, இன்று இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்றால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க வேண்டும். எதை பற்றி அதிகமாக என் பிள்ளை யோசிக்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் அந்த எண்ணங்கள் இன்னமும் அதிகமாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஊக்கப்படுத்த வேண்டும். யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் நீயாகவே உன் வாழ்க்கையை தனித்து வாழ வேண்டும். எந்த உதவியையும் யாரிடத்திலும் ஒரு பொழுதும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. என் பிள்ளையை, தெய்வமன்றி கதியில்லை என்று நினைக்கின்ற பிள்ளை எந்த ஒரு மனிதரிடத்திலும் உதவியை கேட்க மாட்டார்கள். தானாக வருகின்ற உதவியை கூட எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நாளை அந்த உதவியை செய்வதற்காக அவர்கள் அதை சொல்லி காட்டுகின்ற நிலை வந்தால் கூட அதை நீ கண்டும் காணாமல் செல்வதுதான் உனக்கு நல்லது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மேலும் நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையானது இனிமேல் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல போகின்றது. எத்தனையோ விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் தட்டி கொடுக்க உன்னோடு வரத்தான் செய்கின்றது. ஆனால் என் பிள்ளையினுடைய மனது கவலைகளை அதிகமாக தாங்கி நிற்பதனாலோ என்னவோ இது போன்ற நல்ல விஷயங்கள் மட்டும் உன்னுடைய கண்களுக்கு தெரிவதில்லை. மாறாக சுற்றி வருகின்ற கஷ்டங்கள் மட்டும்தான் உன் கண் முன்னால் உனக்கு தெரிகின்றது. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை காத்திட வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும். எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக நீ இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகுதான் நீ குளிக்கப் போகிறாய் என்றால் நீ நான் சொல்கின்ற பொருட்களை நீரில் போட்டு குளித்து விடு. அப்படி இல்லை அம்மா, நீ சொல்வதை கேட்பதற்கு முன்பாகவே நான் குளித்து விட்டேன் என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளையே, நான் சொல்லது போல இந்த பொருட்களை வைத்து நீ உன்னுடைய முகத்தை மட்டும் கழுவினாலே போதும். அதுவும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். என் தங்கமே, சிவபெருமானினுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த நாள் மாதத்தினுடைய முதல் நாளாகவே உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வெற்றி உன்னை வாழ்க்கையின் உச்சத்தில் கொண்டு செல்வதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையினுடைய மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இனிமேல் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து செல்லத்தான் போகின்றது. யார் நினைத்தாலும் சரி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்து விட முடியாது. யாராலும் இனி உன்னை வேதனைக்கு ஆளாக்கிவிட முடியாது. என்ன வேண்டுமானாலும் உன்னை சுற்றி இருக்கலாம். இந்த வாழ்க்கை உனக்கு எதை வேண்டுமானாலும் உன்னை சுற்றி கொடுக்கலாம். ஆனால் எது உனக்கு சரி என்று படுகின்றதோ அதை மட்டுமே அதிகமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் உன்னிடத்தில் தினமும் வந்து பேசிக்கொண்டிருப்பது அம்மாவிற்கு நேரம் போதவில்லை என்று யோசித்து விட்டாயா? என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு சீர்படுத்தி கொடுக்க விரும்புகின்றேன். உனக்கான நல்ல நிலையை ஏற்படுத்த நான் முயற்சி செய்கின்றேன். இப்பொழுது விட்டுவிட்டால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடப்பது எதுவும் சரியாக இருந்து விடாது. காலம் கடந்த பிறகு கிடைக்கின்ற விஷயங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது என்பதற்காகத்தான் அம்மா ஓடோடி வந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதை சரியாக கடைபிடித்து வாழ்க்கையில் நீ முன்னேறி விடுவாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் முன்னால் வந்து நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் என் குழந்தை மனமுருகி ஏங்கி நீ அழுததை நான் கண்ணார கண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டியது இந்த தாயினுடைய கடமையாக இருக்கின்றது. நான் இப்பொழுது சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் கலந்து நீ இந்த நீரில் குளிக்க வேண்டும். இதில் ஏதேனும் ஒரு பொருள் உன்னிடத்தில் இல்லை என்றாலும் பரவாயில்லை, அதற்காக வருந்த வேண்டாம். சட்டென்று உன்னால் வாங்கிவிட முடியும் என்று எண்ணம் இருந்தால் வாங்கிக்கொள். இல்லை என்றால் நான் சொல்கின்ற பொருட்களுள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதை போட்டு உன்னுடைய முகத்தை நீ நன்றாக கழுவிப்பார். என் பிள்ளையே, உனக்கு அதற்கு தேவைப்படுகின்ற முதலாவது பொருள் என்ன தெரியுமா? சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள். அவர் இந்த ஒரு பொருளால் அபிஷேகம் செய்தால் அத்தனை சந்தோஷப்படுவார். திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமானை வணங்குகின்ற இந்த நாளில் கொஞ்சம் திருநீரை அந்த நீரில் கலந்து கொள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்தால் போதும். அடுத்ததாக ஜவ்வாது, ஜவ்வாதை ஒரு கொஞ்சமாக அதில் கலந்து கொள். அடுத்ததாக வில்வ இலையை அதனுள் போட்டு வைத்துக்கொள். அதன் பிறகு சந்தன வில்லையை எடுத்து அதில் சிறிய துண்டை பொடியாக்கி உள்ளே போட்டுவிடு. கடைசியாக நீ இந்த நீரில் போட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உத்ராட்சம். இப்பொழுதெல்லாம் எல்லோருடைய இல்லத்திலுமே இந்த உத்ராட்சம் இருக்கின்றது. இந்த உத்ராட்சத்தை சிலர் தன்னுடைய கழுத்திலும் அணிந்திருப்பார்கள். சிலர் பூஜை அறையிலேயே அதை வைத்திருப்பார்கள். சரியான முறையில் அதை அணிவதற்கு தெரியாமல் அப்படி வைத்திருப்பார்கள். இப்படி இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை அந்த ஒரு உத்ராட்சத்தையும் எடுத்து நீரில் போட்டுவிட்டு அதன் பிறகு நன்றாக அதை கலக்கி அந்த நீரில் உன்னுடைய முகத்தை நீ கழுவு. எல்லாமுமே கொஞ்சம் குறுகிய அளவுதான் போட வேண்டும், அதிகமாகவெல்லாம் போட வேண்டாம். இதையெல்லாம் இதனுள் நீ கலந்திருக்கிறாய் என்று தெரியாத அளவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துவிட்டு இந்த வில்வமும் ருத்ராட்சமும் உள்ளே இருப்பதுதான் தெரிய வேண்டும். இந்த நீரில் குளித்தால் அத்தனை நல்லது. உன் உடலுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி சிவபெருமானின் அருள் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். முகத்தை கை கால்களையும் கழுவும் பொழுது என் பிள்ளையே, தீய சக்திகள் எதிர்மறை சக்திகள் என்று எதுவெல்லாம் இத்தனை காலம் உன்னை ஆட்டி படைத்ததோ அதுவெல்லாம் உன்னை விட்டு திரும்பி பார்க்காமல் விலகி ஓடிவிடும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வந்த பொழுதுதானே நீ வாழ்க்கையின் என்ன நிலையில் இருக்கிறோம் என்று தெரிந்து கொண்டாய். சந்தோஷமாக இருக்கும் வரை எதை பற்றியும் யோசிக்காமல் தானே என் பிள்ளை நீ வாழ்ந்து வந்தாய். அதனால் இனிமேல் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள என்னாலும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நான் இனி உன்னை வாழ விடாமல் நிச்சயமாக எங்கும் செல்ல மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் நிச்சயமாக என்னுடைய இந்த சத்திய வாக்கினை நிறைவேற்றி காட்டுவேன். யாரால் உனக்கு என்ன இடையூறுகள் வந்தாலும் சரி, என் பிள்ளை இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து கொள்ளாதே. இடைஞ்சல்கள் செய்வதுதான் இவர்களின் தொழில் என்றால் இதையெல்லாம் தட்டிவிட்டு வாழ்க்கையில் முன்னேறி செல்வதுதான் உன்னுடைய தொழில் என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னேற்ற பாதையில் நகர்ந்து கொண்டே இரு. என்றும் உன்னை வரவேற்க, என்றும் உன்னை அரவணைக்க இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. சனி மகா பிரதோஷ நாளில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.